பிடியதன் உருவமை கொலமிகு கரியோடு வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் நவம்பர் மாதம் 17ஆம் நாள் திங்கட்கிழமை சித்திர நட்சத்திரத்தோடு கூடிய சுபயோக சுபதினத்தில் நவம்பர் 17ஆம் தேதி கார்த்திகை மாதம் தமிழ் மாதம் பிறக்கின்றது. 3/12/2025 வரக்கூடிய பரணி நட்சத்திரமும் திருக்கார்த்திகை தீபம் வரக்கூடிய நம்மை ஆன்மீகத்தை தேடலுக்கு கூட்டி போகின்ற சான்றோர்கள், யோகிகள், ஞானிகள், மெய்யன்பர்கள், அடியார்க்கும் அடியார்கள் எல்லோருக்கும் சாட்சியாக அப்படிப்பட்ட அண்ணாமலை. ஏன்னா அண்ணா தொடக்கூடாது பார்த்தீங்களா? அண்ணா தம்பி தான் தொடுவோம், அண்ணா தொடாது. அதான் அண்ணாமலை என்ற மிகப்பெரிய திருத்தலத்தில், அக்னி திருத்தலத்தில் நடைபெறக்கூடிய திருக்கார்த்திகை தீபத்தை பற்றி உங்களுக்கு பின்னாடி நான் பதிவு செய்கின்றேன். அதுவும் 3/12/2025. அந்த வகையிலே மேசராசிக்கு, மேசராசி முதல் மீன வரையும் 12 ராசிக்குரிய கார்த்திகை மாதத்துக்குரிய பலனை பற்றி இப்போது நம்ம பார்ப்போம். மகர ராசி மகத்தான ராசி, பண்பட்ட ராசி. எந்த வேலை செஞ்சாலும் சரி, 3 தடவை ஃபெயில் ஆனாலும் சரி, 5 தடவை ஃபெயில் ஆனாலும் சரி, ஏங்க 50 தடவை ஃபெயில் ஆனாலும் நான் படித்து பாஸ் பண்ணுறோம்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, மகரம். அது மட்டும் இல்லை, எத்தனை தடவை போட்டிக்கு போனாலும் சரி, எல்லாரும் ஒரு தடவை போயிட்டு என்ன பண்ணுவாங்க, வெளியே வந்துடுவாங்க. ஆனால் இவர் மட்டும் என்ன பண்ணுவார், ஜெயிக்கிறதுக்கும் போயிட்டே இருப்பார், கடைசியில் வெற்றி வாகை சுடுவார். அப்படிப்பட்ட ராசி மகர ராசி. அப்படிப்பட்ட ராசி மகர ராசி. ஏன்னா மகரத்துக்கு மிஞ்சினது எந்த சிகரமும் அல்ல. பார்த்தீங்களா அந்த பழமொழி வந்துருச்சா? மகரத்துக்கு மிஞ்சினது எந்த சிகரமும் அல்ல. கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா இருப்பாங்க. ஒரு வீட்டில் 4 கார் நிற்கி, என்னென்ன காருன்னு சொல்கிறீங்களா, BMW, Audi car, தேடி காரு என்னெல்லாம் நிற்கி. இந்த மகர ராசி என்ன பிரச்சனை தெரியுமா, 4 காரையும் விட்டுட்டு எனக்கு எங்கள் மாமனார் வாங்கி கொடுத்தாரு பார்த்தீங்களா ஒரு பழைய கார் இல்லையா, அந்த காரை மட்டும் கொடுங்க, அது தாங்க நல்லா போகும். அதில் வேற அந்த கார் தான் நல்லா போகுமா, இப்போ வாங்குற பிஎம்டபிள்யூலாம் போகாதான். அப்போ எந்த தன்மையில் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, எங்கள் தாத்தா எனக்கு வாங்கி பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது வாங்கின கொடை குடு, நான் சண்டை போட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி மகர ராசி. பிடிவாதம்ங்கிறது அதில் தான் இருக்கக்கூடிய ராசி மகர ராசி. அப்படிப்பட்ட மகர ராசிக்கு அதைத்தான் மகரத்தை விட எந்த சிகரமும் கிடையாது சார். மகரத்துக்கு அழிவே கிடையாது. மகரம்னு நெருப்பு தான். அதான் தை மாதம் மகரம். அப்போ கண்டிப்பாக உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 3ல் இருக்கார், முயற்சியில் இருக்கார், வெற்றியில் இருக்கார், விசுவாசத்தில் இருக்கார்.
முயற்சியில் இருக்கார், வெற்றியில் இருக்கார், விசுவாசத்தில் இருக்கார். ஏய் நம்ம ராசிக்காரன்டா, கொஞ்சம் பார்த்து செய்யுங்கடா, ஹெல்ப் பண்ணுறான்னு சொல்கிறாங்கல்ல நாட்டில். டேய் நம்ம ஊருக்காரன்டா, போட்டு கொடுறா, அவன் பாட்டு ஏமாற்றி போகிறாரா, பணம்லாம் கொடுத்துட்டான்டா, பேங்க்கெல்லாம் போயிடுச்சுரா அப்படி சொல்கிறோம்ல. அந்த மாதிரி ராசிநாதன் 3ல் வெற்றிக்குரிய இடம், வெற்றிக்கனியை பறிக்கக்கூடிய இடத்துல இருக்காரு ராசிநாதன். உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக 7 குரு பார்க்குறாரு. அப்போ 7 குரு பார்த்தா நிச்சயமாக இப்போ இந்த நேரத்தில் கார்த்திகை மாதத்துக்கு மகர ராசிக்கு மகத்தான ராசி, வெற்றியை கொடுக்கக்கூடிய ராசி, பறைசாற்றும் ராசி, பட்டத்தை கொடுக்கக்கூடிய ராசி, பட்டம் ஆளுமையை கொடுக்கக்கூடிய ராசி. அதாவது எத்தனை தடவை தோற்று போனாலும் இப்போ தான் அவங்க பாஸ் பண்ணி ஜெயிச்சு அவங்களுக்கு பட்டம் கொடுக்கறது, பரிசு கொடுக்கறது, விழாக்களுக்கு சால்வு பத்துறது, சர்டிஃபிகேட் கொடுக்கறது எல்லாமே இந்த கார்த்திகை மாதம்தான். யாருக்கு? மகரத்துக்கு. ஸோ 7.5 போயிடுச்சு, 8.5 போயிடுச்சு, கண்டகம் போயிடுச்சு, அந்த போயிடுச்சு. உங்கள் தசாபுத்தி, உங்கள் தசாபுத்தியை மட்டும் பார்த்துக்கோங்க. உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கிட்டா எல்லை இல்லாத மகத்துவமானதாக அமையும் மகர ராசிக்கு என்பதில் மாற்று கருத்து அல்ல. அடுத்து இரும்பு சம்மந்தப்பட்டது, பொறியியல் சம்மந்தப்பட்டது, பேங்க், பெட்ரோல் பங்கு, டீசல், அந்த எண்ணெய் வித்துக்கள், எண்ணெய் வித்துக்குனாலும் சரி, ரோடு, கருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், தாறு, கருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், பார்த்தீங்களா? எல்லா கருப்பு சம்மந்தமான தொழில் எல்லாம், கோழிக்கடைனாலும் சரி, கோழிக்கடை பயங்கரமாக இருக்குங்க. மகர ராசிக்கு கோழி பயங்கரமாக இருக்கும். ஆட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை, மாட்டுப்பண்ணை எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய, ஃபைனான்ஸில் வெற்றியை கொடுக்கக்கூடிய, தரத்தை உயர்த்தக்கூடிய, அறத்தோடு தரத்தை உயர்த்தக்கூடிய வாழ்க்கை மகர ராசிக்கு உண்டு. இப்படிப்பட்ட தொழில். அதை விட மரங்கள், எந்த மரம்னாலும் சரி, துலாமுக்கு தான் நான் ஃபிக்ஸடாக கொடுத்தேன். ஆனால் மகரத்துக்கு எந்த மரம்னாலும் சரி, தென்னை மரமா, வாழை மரமா, பனை மரமா, பனை தொழிலா, எந்த இருந்தாலும் சரி, அது வந்து பாரு அப்படின்றோம். தான் செய்யக்கூடியதை அந்த மகரம் மட்டும் 10 பேர் செஞ்சாலும் இவர் போய் செஞ்சால் தான் அந்த வேலை திருப்தி ஆகும். இவர் போய் அங்கே போய் பாடுபட்டால் தான் இவருக்கு அந்த பலன் அந்த முழு நம்பிக்கை வந்து சேரும். அப்படிப்பட்ட இது ஒரு சுயநலமான ராசி. இது வந்து ஒரு சுயரூபம், ஒரு சுயநலத்துக்குரியது. அதாவது அவங்க செஞ்சால் தான் திருப்தி. 10 பேரும் போவாங்க, 10 பேர் செய்ய விட மாட்டாங்க, 10 பேர் செய்வாங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியாக அவர் போய் செய்வார் இல்லையா? அதுதான் மகரம். அப்போ கண்டிப்பாக மகரத்துக்கு உங்கள் ராசிக்கு 2ல் ராகு இருக்காரு.
குடும்பம் மட்டும் கவனம் பார்த்துக்கணும். குடும்பம், உடல்நிலை, குடும்பம், மருத்துவம், செலவுகள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டா இந்த கார்த்திகை மாதத்தை நீங்கள் அப்படியே கொண்டு போய் விடலாம். அப்போ மகரத்திற்கு நிச்சயமாக குலதெய்வ வழிபாடு முக்கியம். குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அடுத்தது ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனை சார்ந்தவங்க எருமேலி சாஸ்தாவனாலும் சரி, எருமேலி சாஸ்தாவும் இருக்காங்க, கண்டிப்பாக அவரையும் வழிபடலாம். பந்தளத்து ராஜா குழந்தையா பிறந்திருக்காரு, பந்தளத்து ராஜா, அவரையும் நீங்கள் வழிபடலாம். அப்படிலாம் வழிபட்டு வந்தால் மகர ராசி. அது மட்டும் இல்லை, காக்கும் தெய்வங்களான கருப்புசாமினாலும் சரி, கருப்புசாமி வழிபடலாம், ஐயனாரை வழிபடலாம். காவல் தெய்வங்கள் முக்கியமாக வழிபட வேண்டியது உங்களுக்கு தான், மகர ராசி தான். காவல் தெய்வங்கள் மட்டும் மறந்துடாதீங்க. வெளிநாட்டுக்கு திருவோண நட்சத்திரக்காரவங்க ஒரு முறையாவது உப்பிலியப்பன் கோவில், அதாவது திருச்சி தஞ்சாவூர் உப்பிலியப்பன், அந்த உப்பிலியப்பன் கோவிலுக்கு திருவோண நட்சத்திரத்துக்காக ஒரு தடவையாவது சென்று வழிபாடு பெற்று வந்தால் நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும் திருவோணம். அதுக்கடுத்தது திருவோண நட்சத்திரக்காரங்கள் தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன் திண்டுக்கல் பக்கத்தில், அங்கேயும் போகலாம். பெரும்பாலும் மகர ராசிக்காரவங்களுக்கு அந்த காக்கும் தெய்வங்கள், கருணையுள்ள காக்கும் தெய்வங்களை கும்பிடும்போது கண்டிப்பாக எல்லா நிலையிலும் உயர்ந்திருக்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு கிட்டும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.